வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகள் நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, வெற்றிக்கான வழி அப்படிங்கிறதுல ஆறாவது பகுதி, அதிர்ஷ்டம் என்பது எதுவும் இல்லை, கடின உழைப்பு இருந்தாலே தான் அதிர்ஷ்டம். இப்போ நிறைய இளைஞர்கள்ட்ட சின்ன ஒரு ஃபீலிங் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் பயங்கரமான லக்குங்க, நமக்கெல்லாம் எதுங்க இங்கே கிடைக்க போகுது அப்படிங்கிறது இந்த சப்பக்கட்டு கட்டுறது. நான் எல்லார்ட்டையும் வேண்டுற ஒரே ஒரு விஷயம் அதுதான், வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பது ஏதும் இல்லை, உங்கள் உழைப்பு இருந்தால்தான் அதிர்ஷ்டம் வரும். இப்போ நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எவ்வளவு நாளும் சரிங்க கடைசியில் லக்கு வேணுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளவு நாளும் சரிங்க கடைசியில் லக்கு வேணும். என்னை பொறுத்தவரை 99%, மறுபடியும் சொல்கிறேன், 99% உங்களுக்கு கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க்கு தேவை, கடின உழைப்பு தேவை, ஸ்மார்ட் ஒர்க்கு தேவை. அதிர்ஷ்டம் எங்கு வரும் என்றால் 1%. ஆனால் இந்த 99% இருந்தால்தான் அந்த 1% உங்களுக்கு வரும் லக்கு. அதிர்ஷ்டங்கிறது என்ன ஃபார்மில் வரும்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, நல்லா படிக்கிறீங்க, நல்லா மாடல் எக்ஸாமெல்லாம் எழுதிட்டீங்க, எக்ஸாம் எழுத போகிறீங்க, அன்னைக்கு திடீர்னு வயிறு வலிச்சிச்சா, அன்னைக்கு உங்களுக்கு டிசென்ட்ரி வந்துருச்சுன்னா, இதோ நான் நெகட்டிவாக பேசுன்னு நினைக்கிறாதீங்க. நிறைய இளைஞர்களை நான் பார்த்துருக்குறேன், கடைசியில் எக்ஸாம் அன்னைக்கு உடம்புக்கு முடியாமல் படுத்து எக்ஸாம் எழுத முடியாமல் போன நிறைய அனுபவங்கள் இருக்குது. அப்போ உங்கள் லக்குங்கிறது எப்படின்னா, நல்லா படித்து எல்லா வேலையும் செஞ்சு வச்சுருக்கீங்க, எக்ஸாம் அன்னைக்கு உங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நீங்கள் நல்ல முறையில் போய் தேர்வு எழுத போகிறீங்க பார்த்தீங்களா, அதுதானுங்க லக்கு ஒரு பகுதி. இதை மாதிரி ஒவ்வொரு ஃபேக்டர் தயாரிப்பதிலிருந்து ஆரம்பித்து, மாடல் எக்ஸாம் எழுதுலேருந்து ஆரம்பித்து போய் ஒரிஜினல் எக்ஸாம் எழுத போகிறது வரைக்கும் நான் சொல்லுவது எல்லாம் 99% ஸ்வெட், வியர்வை வெளியே வர உழைப்பது போல் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய படிப்பு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் யாரெல்லாம் கடின உழைப்பு உழைக்கிறீர்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த லக், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட தேவதை நிச்சயமாக உதவி செய்வாள். அதாவது God will help those help themselves. யார் அவரவரை பாதுகாத்துக்கிறாங்களோ, யார் அவரவரை வந்து வளர்த்துக்கணும்னு முடிவு செய்கிறாங்களோ, உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு கடவுள் வழி கொடுப்பார். கடவுள்னு ஒருத்தர் இருந்தார்னா, நம்பிக்கை உள்ளவர்கள் கடவுள் உண்டு நம்புங்க, நான் ஒன்றும் சொல்லவே வரல. ஆனால் இதை தாண்டி கடவுள் ஒருத்தர் இருக்கிறார், கடவுள் என்னை தூக்கி விட்டுருவாருன்னு நிற்க மாட்டார். இப்போ ஒரு பெரிய ஹால் இருக்குது, நான் ஒரு ஓரத்தில் உட்காந்துருக்கிறேன். அந்த ஹாலில் ஒரு எண்டில் எனக்கு சொல்கிறாங்க, உங்க சார் உங்களுக்கு இங்கே சாப்பாடு இருக்குது, நீங்கள் போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கடவுள்கிட்ட வேண்டுறேன், எனக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, சாப்பாடே சாப்பாடே என்கிட்ட வான்னா வருமா? வராது. அப்போ நான் என்ன பண்ணணும்? நானே எழும்பணும், என் காலால் நடக்கணும், என் கையால் அந்த சாப்பாடை எடுக்கணும், அப்புறம் நானே சாப்பிடணும்.
யார் எனக்கு ஊட்டி விடுவாங்களா? இல்லை. இதுதான். அப்போ எனக்கு தெரியும் அங்கே சாப்பாடு இருக்குது, ஆனால் என்னுடைய உழைப்பு, என்னுடைய எழும்புதல், என்னுடைய நடத்தல், அந்த சாப்பாட்டை எடுத்தல், அந்த சாப்பாட்டை எடுத்து நானே சாப்பிட்றது. யோசித்து பாருங்க, இதுதான். அப்போ ஒவ்வொருவருக்கும் வெற்றி என்பது ஒரு சாப்பாடு மாதிரி ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் அந்த சாப்பாட்டை போய் ரீச் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு? நடக்க வேண்டியிருக்கு, உழைக்க வேண்டியிருக்கு. இந்த உழைப்பு இல்லாமல் வெற்றி கிடையாது. அதையும் தாண்டி நிறைய பேர் சொல்லுவாங்க, போங்க சார் கடின உழைப்புக்கு தான் வெற்றின்னு சொல்லிங்க, சும்மா சில பேர் ஜெயிக்கிறாங்க. சும்மாலாம் ஜெயிக்கவே மாட்டாங்க. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, லக் அப்படின்னு என்ன சொல்கிறாங்க தெரியுமா? Labour under correct knowledge. யோசித்து பாருங்க, லேபர் அண்டர் கரெக்ட் நாலேஜ். யார் ஒருத்தர் சரியான அறிவோடு, தெரிந்த அறிவோடு யார் ஒருத்தர் கடின உழைப்பு உழைக்கிறார்களோ அதுதான் லக்கு அப்படின்னு ஒருத்தங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. So labour under correct knowledge is luck. எனவே வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பது ஏதும் இல்லை, ஆனால் கடின உழைப்பு ஒன்று இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை வெற்றியை கொட்டி கொடுப்பாள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.